இயேசுவையே துதி செய், நீ மனமே இயேசுவையே துதி செய், கிறிஸ்தேசுவையே துதி செய், நீ மனமே இயேசுவையே துதி செய். மாசணுகாத பராபர வஸ்து, மாசணுகாத பராபர வஸ்து, நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து, நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து, இயேசுவையே துதி செய், நீ மனமே இயேசுவையே துதி செய், கிறிஸ்தேசுவையே துதி செய், நீ மனமே இயேசுவையே துதி செய்.
எண்ணின காரியம் யாவும் முடிக்க, எண்ணின காரியம்
யாவும் முடிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, இயேசுவையே துதி செய், நீ மனமே இயேசுவையே துதி செய், கிறிஸ்தேசுவையே துதி செய், நீ மனமே இயேசுவையே துதி செய்.
பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த மாலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இதை போலத்த ஒரு நாளிலே கர்த்தாவே, எட்வின் ஜோசஸை கர்த்தாவே பெற்ற பிள்ளையாய் கொடுத்து 9 ஆண்டுகள் மகனோடு கூட நீர் இருந்து கண்ணிமணி போல பாதுகாத்து பராமரித்து போஷித்து வழிநடத்தி கொண்டு வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் இந்த 10வது பிறந்தநாளை கொண்டாட முடியாது. தேவனே, நீர் பிள்ளை கொடுத்த கிருபைக்கு நன்றி. அவங்க உற்சாகத்துக்காக சுசுக்காய் நன்றி, ஞானத்துக்காக நன்றி இயேசு சுவாமி. இந்த மகிழ்ச்சி தேவனே கர்த்தாவே நிலைத்திருக்க கிருபை செய்யும். இந்த ஆண்டு ஆசீர்வதிக்கட்டும். இப்படி அதிகமாக கிருபை செய்யும். 100 ஆண்டு காலம் வாழ கிருபை செய்யும். நோயற்ற வாழ்க்கை கொடும். சரீர சுகமும் உலக ஞானத்தால் நிரப்பும். உம்முடைய ஞானத்தால் நிரப்பும். உங்களுடைய பயத்தோடு பிள்ளை வளர கிருபை செய்யும். தேனே உங்க பிரியமான பத்திரம் வரைந்து வளர்த்து கொண்டு வாரும். தேனே நல்ல எண்ணங்கள் சிந்தனை செயல்பட்டு வளர கிருபை செய்யும். நல்லா படிக்க கிருபை செய்யும். அண்ணன் தம்பி சகோதர அன்பில் நிலைத்திருக்க கிருபை செய்யும். பிள்ளைகளை போல் பெற்றோரும் பெற்ற பிள்ளை மகிழ்ந்து பெற்ற கிருபை செய்யும். சுவாமி உண்டாகட்டும். இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாட்களே பிள்ளை வாய் அதிகமாக கிருபை செய்யும் உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் கேட்ட அங்கே ஆசீர்வதியும் உமக்கும் உண்டாகட்டும். தாழ்த்தி குடும்பத்தோடு வழிநடத்தும் தேவனை கர்த்தர் போடுகிறேன். இயேசு நாமம் ஜெபிக்கிறேன் உள்ள பிதாவே.
ஆமென். கத்திங்க. கத்தி இல்ல, வேற கத்தி இருக்கு.
இந்த கத்தியாமா?
இதா இருக்கு, இதா இருக்கு.
Happy birthday to you.
To you. Happy birthday to you.
போயிட்டுறேன்.
Happy birthday to you, Edwin. Happy birthday to you. May God bless you, dear. May God bless you, dear.
May
May God bless you, dear Edwin. May God bless you, dear. Happy long life to you. Happy long life to you. Happy long life to you, dear Edwin. Happy long life to you.
மாவுக்கு எடுத்து விடு.
అమ్మ చిన్న కేక్ కావాలి. ఇంకొక గిట్ల చిన్న కేక్ కావాలి.
அப்பா கூட பாப்பா.
కావాలి తమ్మి, தம்பி.
சாப்பிட வேற யாரும் இல்லை, வெளியே அவனிக்கிறா சமைக்கிறோம்.
வேற.
போயிட்டாரா? சரி.
தீர்மானம் தாரேன்டா.
ஓனைக்கு எடுத்துக்கலாம். உட்காருங்க.
உட்கார் சாப்பிடுங்க.
அந்த பையனுக்கு கொடுத்தாச்சு. தாத்தா.
தாத்தா.
கொடுங்க.